கருப்புத்தா எனக்கு பிடிச்ச கலரு, கருப்புத்தா எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம், 1000 வாட்ஸ் பவரு. கருப்புத்தா எனக்கு பிடிச்ச கலரு. சாமி கருப்புத்தான், சாமி சிலையும் கருப்புத்தான், யானை கருப்புத்தான், கோவும் குயிலும் கருப்புத்தான். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சும் போது குத்துற மீச கருப்புத்தான், அசத்து கருப்புத்தான். கருப்புத்தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம், 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. வெண்ணிலவ உலகம் பார்க்க வச்ச இரவு கருப்பு தான். வேர்வை சிந்தி உழைக்கும் எங்க விவசாயி கருப்பு தான். மண்ணுக்குள்ள இருக்கிறப்போ வைரம் கூட கருப்பு தான். மதுரை வீரன் கையில் இருக்கும் வீச்சருவா கருப்பு தான். பூமியில முதன் முதலா பிறந்த மனுஷன் கருப்பு தான். மக்கள் பஞ்சம் தீர்க்கும் அந்த மழை மேகம் கருப்பு தான். உன்னை எண்ணி ரசிக்க வைக்கும், உன்னை எண்ணி ரசிக்க வைக்கும் கண்ணு மொழி கருப்பு தான். கருப்பு சொல்லி தந்த அந்த கண்ணகியும் கருப்பு தான். தாய் வயிற்றில் நாம் இருந்த, தாய் வயிற்றில் நாம் இருந்த கருவறையும் கருப்பு தான். வணங்கும் கருப்பு தான். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும், 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.